அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் சி.சு.செல்லப்பா மற்றும் சுந்தர ராமசாமி அவர்கள் தொடர்பான கேள்விகளை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னங்கிறத பார்த்துடலாம். சி.சு.செல்லப்பா அவர்கள் அவர்களை பற்றி உங்களுக்கு வாடிவாசல் அந்த படைப்பை தெரிஞ்சப்பே அவர் ஞாபகம் வந்துடணும். அவருடைய முக்கியமான படைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முக்கியமான படைப்புகள். அவர் எந்த படைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம் அப்படிங்கிற புதினத்திற்கு தான் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சி.சு.செல்லப்பா அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். அவரது முக்கியமான இதழை பற்றி அடிக்கடி கேள்வி வருது. அது பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படிங்கிற இதழை தொடங்கி தான் என்ன பண்ணுவார் செல்லப்பா அவர்கள் நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார். அந்த இதழின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து. இது தொடர்பான கேள்விகளாக வந்துக்கிட்டே இருக்கும். மற்றொருவர் பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசாமி அவரில் ஒரு ஒன் ஆர் டூ கேள்வி வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் சுந்தர ராமசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய புனைப்பெயர் முக்கியமாக கேட்டுட்டு இருக்காங்க. அவருடைய புனைப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுவையா அப்படிங்கிறது தான் அவருடைய புனைப்பெயர். இவரும் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் மிகச்சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவர் வந்து இவர் சுந்தர ராமசாமி ஆகும். இவருடைய புனைப்பெயர் பசுவையா. இவர்களோட முக்கியமான சில கதைகள் என்னென்ன, அதாவது நாவல்கள், பல்லக்கு தூக்கிகள், ரத்னாபாயின் ஆங்கிலம், முட்டைக்காரி, திரைகள் ஆயிரம், நைவேத்தியம், மாரியா தமுக்கு எழுதிய கடிதம், காகங்கள், கூடி வந்த கணங்கள், கதவுகளும் ஜன்னல்களும், அந்த நிமிடங்கள், செங்கமலமும் ஒரு சோப்பும், கைக்குழந்தை, பள்ளம், விசாகம், பள்ளியில் ஒரு நாய்க்குட்டி, அடைக்கலம், பிரசாதம், சிறுகதைகள் இவருடையது குறிப்பிடத்தக்கவன ஆகும். இவர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்தி வந்தார். அது பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா காலச்சுவடு அப்படிங்கிற பத்திரிகையும் பசுவையா அதாவது சுந்தர ராமசாமி நடத்தி வந்தார். அவர்கள் ரெண்டு பேர் தொடர்பான கேள்விகளை இப்போ பார்த்துடலாம். மதுரை வட்டார மொழிநடையில் ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு நிகழ்வை நேரில் கண்டு வர்ணிக்கும் பாணியில் வாடிவாசல் என்ற நாவலை எழுதியவர் யாருன்னு பாருங்க, சி.சு.செல்லப்பா அவர்கள். அடுத்து ஒன்று பொருத்துக. புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள். புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி.சு.செல்லப்பா அவர்கள். புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் என்று அழைக்கப்படுபவர் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர், யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி அவர்கள்.
இது வந்து புதுக்கவிதை ரிலேட்டடாக ஒரு முக்கியமான கேள்வி. ஜல்லிக்கட்டு எனும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர் சி.சு.செல்லப்பா அவர்கள். அந்த கொஸ்டினுக்கும் இதுக்கும் மாறி இருக்கும். ஆனால் வந்து அந்த வாடிவாசல்ங்கிறத நூலை எழுதியவர் யாருங்கிறத அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்த ஒன்று பாருங்க, சி.சு.செல்லப்பா நூலாசிரியர், அவருடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து. பி எஸ் ராமையா நட்சத்திர குழந்தைகள், அசோகமித்ரன் அப்பாவின் சிநேகிதர், நா பார்த்தசாரதி அவர் எழுதியது பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. இதுவும் ஒரு முக்கியமான நூல், நூலாசிரியர் குறிப்புகள். அடுத்த ஒன்று எழுத்து. இது நான் இப்போ நம்ம சொன்னது மாதிரி எழுத்து என்ற இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பா அவர்களாவார். சி.சு.செல்லப்பாவின் எந்த இதழ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து இதழ்னே கொடுத்துட்டாங்க. இதில் அடுத்த கொஸ்டின்ல பாருங்க, எந்த இதழ் வந்து நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? எழுத்துங்கிற இதழ். இது வந்து அவருடைய நூல்கள், இதழ் ரொம்ப முக்கியம். சி.சு.செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளது? இப்பதான் பார்த்தோம், சுதந்திர தாகம். இது வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்தது சி.சு.செல்லப்பா அவர்களுக்கு. அடுத்தது ஒரு கேள்வி, இது நான் பிச்சமூர்த்தி அவர்கள் தொடர்பான கேள்வியில் ஒன்று மிஸ் பண்ணியிருந்தேன், இதையும் இப்போ பார்த்துடலாம். மனிதர்களின் மாறுபட்ட மனவிகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார்? ஈஸ்வர லீலை என்ற கதை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள். அடுத்த ஒன்று சுந்தர ராமசாமி ரிலேட்டடாக ஒரு இரண்டு கேள்விகள். சமுதாய முன்னேற்றம், இது வந்து கருத்து, அதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சமுதாய முன்னேற்றம் ராஜாஜி. குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை இன்ப துன்பங்களை கூறுவன கூப்பாரா, அதாவது கூப்பா ராஜகோபாலன் அவர்களுடையது. வலுவான கொள்கைகள் சுந்தர ராமசாமி. புரட்சியான கருத்துகள் ரகுநாதன். இதான் வந்து அதற்குரிய சரியான பொருத்துகள். சமுதாய முன்னேற்றம் ராஜாஜி, குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கூறுவன கூப்பா ராஜகோபாலன் கருத்து, வலுவான கொள்கைகள் சுந்தர ராமசாமி, புரட்சியான கருத்துக்கள் ரகுநாதன். அடுத்த ஒன்று பொருந்தாத விடையை கண்டறிக. சுந்தர ராமசாமி எழுதிய நாவல்கள் என்னென்ன? இதுல புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் ஆண்கள் பெண்கள், அதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்டது. பஞ்சும் பசியும், இது வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பர ரகுநாதன் அவர்களால் இயற்றப்பட்டது தான் இந்த பஞ்சும் பசியும் என்ற நூல். அதனால இந்த நூல் வந்து பொருந்தாத ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுந்தர ராமசாமி மற்றும் சி.சு.செல்லப்பா அவர்களை பற்றி முக்கியமான கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.